ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து என்னுடைய கம்பேக்கை வந்து பார்ப்பீங்க, என்னுடைய அதிரடி ஆட்டத்தை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி dinesh karthik வந்து பேசியிருக்காருங்க. இப்போ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன் முடிஞ்ச கையோட dinesh karthik பார்த்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறாரு. டிகேலாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் வந்து கிரிக்கெட்லேருந்து அவர் வந்து பல வருஷம் வந்து ஆடலை, அதுக்கப்புறம் வந்து வர்ணனை வந்து பண்ணார். திரும்ப பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஆர்சிபியில் வந்து செம்ம கம்பேக் வந்து கொடுத்தாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசன்லலாம் வந்து அதிரடியாக வந்து ஆடினார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்படியே சொதப்ப ஆரம்பிச்சிட்டார், பெருசாக ஒன்றும் பண்ணலை. மேக்ஸ்வெல் வந்து அவருடைய இடத்த வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வகையில் வந்து டிகே வெளியில் அனுப்பிடுவாங்க, ரீட்டைன் பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தப்ப லோக்கல் மேட்சஸில் நல்லா ஆடி இருக்காரு, நல்லா இப்போ டச்சில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி வந்து இடம் கொடுத்தாங்க. இப்போ வந்து டிகே வந்து அவருடைய கடைசி ஐபிஎல் சீசன் பற்றி என்ன சொல்கிறாருன்னா, எப்போதுமே ஒரு பிளேயருக்கு வந்து கடைசி வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து அதை வந்து நல்லா அதிரடியாக ஆடி பல சாதனைகளோட டீமுக்காக ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு தான் வந்து எல்லா பிளேயரும் ஆசைப்படுவாங்க. நானும் அப்படி தான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதற்காக நான் வந்து கடுமையாக உழைச்சிட்டு இருக்கேன். இந்த சீசனில் என்னுடைய பழைய அதிரடியை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக ஆர்சிபி இந்த வருஷம் கப்பு வாங்கினாங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் வந்து அதிரடியாக ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக களத்தில் என்னுடைய ஆட்டத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி dinesh karthik வந்து பேசியிருக்காரு. நன்றி.